ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னாமல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண்ண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் மா பங்குனி மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமையான இன்று மார்ச் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பஞ்சாங்கத்தின்படி திதி பன்னெண்டு முப்பத்தி ஏழு காலை வரை பஞ்சமி, பின்னர் சஷ்டி திதி. நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் எட்டு ஐம்பது இரவு வரை, பிறகு அனுஷ நட்சத்திரம். யோகம் ஹர்சனம் அஞ்சு முப்பத்தி ஏழு இரவு வரை, அதன் பின் வஜ்ரம். கரணம் கவுளவம் பதினொன்று இருபத்தஞ்சு காலை வரை, பிறகு செய்துளை பன்னெண்டு முப்பத்தாறு காலை வரை, பிறகு ப கரசை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைக்கு கீழ்நோக்கு நாள் தேய்பிறை. நல்ல நேரம் காலை ஒம்போதரை மணிலேருந்து பத்தரை மணி வரை, மாலை நாலரை மணிலேருந்து ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் பத்தரை மணிலேருந்து பதினொன்றரை மணி வரை, மாலை ஆறரை மணிலேருந்து ஏழரை மணி வரை. ராகு காலம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணி வரை. குளிகை பத்தரை மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் ஒம் ஏழரை மணிலேருந்து ஒம்பது மணி வரை. இன்றைக்கு கரணம் ஆறு மணிலேருந்து ஏழரை. சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஒன்றுக்கு. சந்திராஷ்டம நட்சத்திரம் ரேவதி, அஸ்வினி நட்சத்திரம். இன்றைக்கு பஞ்சமி திதி தேய்பிறை பஞ்சமி திதியும் இருக்குது. திருவெள்ளரை ஸ்ரீ ஸ்வேதாத்ரி நாதர் பவனி, நத்தம் ஸ்ரீ மாரியம்மன் மஞ்சள் நீராட்டு விழா, மன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால சுவாமி புன்னை மர கண்ணன் அலங்கார காட்சி இருக்குது. இன்னைக்கு ஒரு தலம், அற்புதமான தலத்தை இன்னைக்கு சொல்லணும்னா அரசு பணி வேணும் வேண்டுபவர்களுக்கும் குழந்தை பேரில் அருளக்கூடிய ஆலயம் அப்படின்னு சொல்றது பெரையூர் புதுமாரியம்மன் கோயில். இன்னைக்கு கிரக நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் புதன் சனி, மீனத்தில் ராகு சூரியன் சுக்கிரன்.
இது இன்றைய கல கிரக நிலவரம். இதன் பிறகு அவரவர் ராசி பலன்களை நாம் பார்ப்போம். மேஷ ராசிக்காரங்க இன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். அதனால் எந்த செயல்களை செய்தாலும், புது செயல்களை செய்தாலும் யோசித்து செயல்பட வேண்டும். நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கொடுக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குது. மிகப்பெரிய வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்குது. நன்மைகள் அதிக அளவில் ஏற்பட்டாலும் அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்க மட்டும் கொஞ்சம் உஷாராக இருங்க. பரணி கிருத்திகை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அதிகமான நன்மைகள் தரக்கூடிய ஒரு முக்கிய நல்ல நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக உருவாகும். உங்களோட வேலையில் வேலை சுமை அதிகரிக்கும். ஆனாலும் உங்களுடைய விஷயங்கள் எல்லாம் ரொம்ப வெற்றி பெறக்கூடியதாக கண்டிப்பாக இன்னைக்கு உருவாக்கக்கூடிய நல்ல நாள். தொழிலில் ஆண்டர்ப்ரனராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக, அதுவும் உமன் ஆண்டர்ப்ரனராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் முக்கியமான ஒரு நிகழ்வு, வெற்றி அப்படிங்கிறத கொடுக்கக்கூடிய நல்ல நாள், சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய நாள். அதிகமாக உங்களுக்கு அட்வான் அட்வான்டேஜ் நடக்கும். நிறைய ப்ராஃபிட்டபிளான விஷயங்கள், நல்ல நிகழ்வுகள் இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்னைக்கு புதன்கிழமை. அப்படிங்கிறதுனால பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகரையும் பெருமாளையும் வழிபடுறது ரொம்ப நல்லது. நல்ல மாற்றங்களை உருவாக்கும். நன்றி. ரிஷபராசிக்காரங்க மேன்மைகள் அதிகரிக்கக்கூடிய நாள். முக்கிய முடிவுகளை இன்னைக்கு எடுக்கலாம். சந்தோஷத்தில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். வேலை விஷயத்தில் நீங்கள் எடு எதிர்பார்த்த ப்ரொமோஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். நிறைய பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவீர்கள். சும்மா சொல்லக்கூடாது, நிறைய விஷயங்களை என்ன பண்ணுவீங்கன்னா ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ப்ராஃபிட்டபிள் டே, கண்டினியூஸ் ப்ராஃபிட் அப்படின்னும் கொடுக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தை கொடுக்கும். அங்கேயே க்ரீன் கார்டு வச்சு இது பண்ணுறதுக்கான சிட்டிசன்ஷிப்பாக ஆகக்கூடிய யோக பிராப்தம் அப்படிங்கிறது ஏற்படும். சில பேர் கேட்குறாங்க, வெளிநாடு போகிற யோகம் இருக்க. வெளிநாடு போகிறதுக்கு யோகம் அப்படிங்கிறத விட தோஷம் இருக்கணும். தோஷம் இருந்தால் தான் வெளிநாடு போக முடியும். ஐயோ என்னங்க சொல்கிறீங்க? கண்டிப்பாக தோஷம்னா தான் வெளிநாடு போக முடியும். ஏன்னா உங்களோட உற்றார் உறவினர்கள், தாய் தந்தையர், நீங்கள் வாழ்ந்த இடம், குலதெய்வம் எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு ரொம்ப தள்ளி கடல் கடந்து போகக்கூடிய நிலை அப்படிங்கிறது ஒரு பரதேச வாழ்க்கை. பரதேச வாழ்க்கைன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறது. அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா எல்லாத்தையும் விட்டுக்கிட்டு தியாகம் பண்ணிட்டு போகக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்கிறதுனால அப்போ அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. இப்போ அது சொன்னால் அது ஒரு வித்தியாசமான வார்த்தையாக இருக்கும். அதனால நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியதாக இருக்கும். வெளிநாடு அந்த மாதிரி பர்சன் தான் வெளிநாடு போக முடியும். நிறைய பேர் கம்பல் பண்ணி துரத்தி விடுவாங்க. வெளிநாடுக்கு போயிட்டு திரும்பி அப்படியே அதே வேகத்தில் வந்துடுவாங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக மகாலட்சுமி தாயாரை வழிபடுறதும், இன்னைக்கு புதன்கிழமையால் பெருமாளை துளசி மாலை அணிவித்து வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். மிதுன ராசிக்காரங்க இன்னைக்கு நேர்மையாக ஹானஸ்ட்டாக உங்களோட விஷயத்த பண்ணுவீங்க. யாருக்கும் பயப்பட மாட்டீங்க. எல்லா விஷயமும் உங்களுடைய ஹானஸ்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். நினைக்கக்கூடிய நாள். மடியில் கனம் இருந்தால் தான் வலிக்கு பயப்படணும். நீங்கள் மடியில் கனமே இல்லையே, வலிக்கு ஏன் பயப்படணும் அப்படின்னு நினச்சிட்டு இன்னைக்கு தத்துவானங்களாக பேசிட்டு போவீங்க. அது வெற்றி பெறுமானா கண்டிப்பாக வெற்றி பெறும். நேர்மையை நேர்மையான உங்கள் செயல்களை கண்டு ஆச்சரியப்படுவார்கள். நீங்கள் மிகப்பெரிய ஒரு ஆளாக வருவதற்கு அது ஒரு உச்சாணியாக இருக்கும். நிறைய ஒரு அச்சாணியாகவும் இருக்கும். சந்தோஷத்தில் திளைப்பார்கள். உங்களோட செயல்களை கண்டு ஆச்சரியப்படுவார்கள். நிறைய நேரத்தில் மிதுன ராசிக்காரங்க எந்த நேரத்தில் எப்படி முடிவெடுப்பாங்க அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கும். ஆனால் முடிவெடுத்துட்டாங்கன்னா சில விஷயங்கள்லாம் ஹானஸ்ட்டாக ரொம்ப நேர்மையாக முடிவெடுப்பாங்க. இவங்க நல்லவங்கங்கிற பட்டம் வந்து வாங்கணும்னு நினைப்பாங்க. எல்லாத்துட்டிருந்து நல்லவங்க. அதனால் மிதுன ராசிக்காரங்க பொதுவாகவே ஒரு இரட்டைத்தன்மையும் இருக்கும். ஆனால் இன்னைக்கு நேர்மையாக ஏதாவது ஒரு செயல்களை செய்து மற்ற மக்களிடையே ஒரு சில பாராட்டுகளை பெறுவீர்கள். அதுதான் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல விஷயமா நடக்கும். ரொம்ப உஷாரான ஆளுன்னா மிதுன ராசிக்காரங்கன்னா இந்த பக்கம் போக சொன்னாலும் இந்த பக்கம் போவாங்க. அந்த பக்கம் அவங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் அந்த பக்கம் போவாங்க. ரெண்டு வே டூ வே வச்சுருப்பாங்க எப்போவுமே. காரியவாதிகள். அது தப்பு இல்லை. இந்த உலகத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பழக்கங்கள் இருக்குது. அது மாதிரி விஷயங்கள்லாம் மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு நேர்மை வழியை கடைபிடித்து ஆச்சரியப்படுத்துவீர்கள். அது ஒரு சந்தோஷமாக உங்களுக்கு வெற்றியும் கொடுக்கும். நிறைய மதிப்பு மரியாதை சொல்வாக்கு செல்வாக்கு எல்லாமே ஏற்படும். சந்தோஷத்தில் திளைப்பீங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். நன்றி. கடக ராசிக்காரங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். ப்ராஃபிட்டபிளான டே அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. ப்ராஃபிட் எக்ஸ்பெக்ட் பண்ண இடத்துல ப்ராஃபிட் கண்டிப்பாக உண்டாகும். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது ஏற்படும். செல்வந்தராகக்கூடிய நிலை உருவாகும். ஆண்டர்பிரனராக இருக்கீங்கன்னா நீங்கள் நல்ல சக்ஸஸ்ஃபுல் ஆண்டர்பிரனராக இன்றைக்கி இருப்பீங்க. நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லா விஷயங்களும் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். உத்தியோகத்தில் எம்ப்ளாயியாக இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு சிஇஓ போஸ்ட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி அதற்கான நல்ல செய்திகள்லாம் சில பேர்த்துக்கு வரும். இன்றைக்கி நிறைய முயற்சிகள் வெற்றிகளை உங்களுக்கு கொடுத்து லாபத்தையும் கொடுத்து ப்ராஃபிட்டபுளும் கொடுத்து நல்ல விஷயங்கள் இருக்கும். ட்ரேடிங் ஏதாவது பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா ஜனன கால ஜாதகத்தை பார்த்து ட்ரேட் பண்ணலாமா வேணாமா, அதனால் நிறைய இழப்புகள் வந்துச்சு மறுபடியும் பண்ணலாமான்னு யோசிக்கிறவங்களுக்கு ஜனன கால ஜாதகத்தை பார்த்து பண்ணுங்க. நிறைய பேர் இந்த நாளை கஷ்டப்படுத்திக்காதீங்க. லாபம் இருக்குன்றதுக்காக தவறான வழியை தேர்ந்தெடுக்கிறது, லக்கு சம்மந்தப்பட்டு யோசிக்கிறதெல்லாம் கொஞ்சம் விட்டுருங்க. கடகராசிக்கு இன்னும் அஷ்டம சனி முடியலை அப்படிங்கும்போது யோசித்து செயல்படுங்க. கடகராசிக்காரங்களுக்கு வழிபாடாக கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று ஆஞ்சநேயரை வழிபடும் போது கண்டிப்பாக ஏற்றங்களும் மாற்றங்களே இருக்கும். உங்களுக்கு சிம்பிளாக ஒன்று சொல்லணும்னா கடகராசிக்காரங்களுக்கு நூற்றி எட்டு தடவை ஸ்ரீ ராமஜெய எழுதுங்க. வாழ்க்கையில் எப்படி வருவீங்கன்னா சந்தோஷமாக வருவீங்க, நல்ல பிராப்தம் கிடைக்கும். சிம்ம ராசிக்காரங்க கொஞ்சம் உழைப்பு, வெற்றி, களிப்பு இதெல்லாம் ஏற்படும். களிப்புனாலே மகிழ்ச்சி தான். மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நல்ல நாளுன்னு சொல்லலாம். எடுக்கிற காரியங்கள் வெற்றி. ஏதாவது கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் போனால் இன்னைக்கு சாதகமாக முடியக்கூடிய காலகட்டம். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு சாத்தியம். வெற்றிகள் எல்லாம் சாத்தியமாகும். மிகப்பெரிய ஒரு மா விஷயம் உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கும். முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. பலதரப்பட்ட சங்கடங்கள்லேருந்து வெளியே வருவீங்க. முயற்சி வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நல்ல பிராப்தமாக சிம்மராசிக்காரங்களுக்கு உண்டு. சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போது வழிபாடாக நரசிங்க பெருமானை வழிபடுறதும் பஞ்சமி திதி திதினால வராகி தாயை வழிபடுறதும் நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். கன்னிராசிக்கார சுகபோக வாழ்க்கை இன்னைக்கு உண்டாகும். லக்ஸூரியஸ் பாயிண்ட்டுக்கு வருவீங்க. கம்ஃபர்டபுள் ஜோனுக்கு இப்போ வருவீங்க. ஏற்றங்களே மாற்றங்களே கொடுக்கக்கூடியதாக கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டு. உத்தியோகத்தில் நல்ல பெயர் புகழ் ஏற்படக்கூடியதாகவும் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சாணியை தொடக்கூடிய நாளாகவும் கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டு. கன்னி வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையில் நிறைய பிம்பங்கள் உருவாக்கப்பட்டது. கன்னி வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசிக்காரங்க முழு சுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் உங்களுக்கு ராசியாதிபதியாக இருக்கிறதுனால இந்த புதன்கிழமைகளில் பெருமாள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கும், மாற்றத்தை கொடுக்கும்.
நிறைய பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வருவீர்கள். உயர் சிந்தனை, உயர் கம்யூனிகேஷன் அப்படின்னு டெக்னாலஜி இதெல்லாம் படித்து வரக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றங்களை கொடுக்க. கவர்மெண்ட் ஜாபில் உள்ளவங்களுக்கு நீங்கள் நினச்சபடின விஷயங்கள் நடக்கும். என்டர்பிரனராக இருக்கீங்க அப்படின்னா ஆண்டர்பிரனராக இருக்கிற எல்லாத்துக்குமே நல்ல க்ரோத் அப்படிங்கிறது பிஸ்னஸில் உண்டாகும். நிறைய இடத்துல டிரான்சாக்ஷன் சிமிலாரிட்டி கிடைக்கும். நிறைய வெற்றிகளை கிடைக்கும். முழு முயற்சிகள் கிடைக்கும். உங்களுடைய உற்றார் உறவினர்களுடைய வருகை அப்படிங்கிறது எளிதில் கிடைக்கக்கூடியதாக கண்டிப்பாக உருவாகும். கன்னிராசிக்காரங்களுக்கு வெற்றி அதிக குடிக்கக்கூடிய நாளாக சுகபோக வாழ்க்கையை லக்ஸூரியஸும் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு வழிபாடாக பெருமாள் வழிபாடு பண்ணுறது வெ வெற்றிகளை அதிகப்படுத்தும். கன்னிராசிக்காரங்களுக்கு முழு சுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களில் குலதெய்வ அனுகிரகமும் வேணும். நன்றி. துலாம் ராசிக்காரங்க கொஞ்சம் விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ம வரம்பு மீறி போகிற மாதிரி இருக்கும், பயம் காட்டும். அதனால் பெரிய விஷயமா அதை எடுத்துக்காதீங்க. நீங்கள் உங்களோட தொடர் முயற்சிகளை எடுங்க. ஒரு உமன் ஆண்டர்பனராக இருக்கிறீங்க, நல்ல விஷயங்கள் எல்லாம் பிஸ்னஸில் கொண்டு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ ஏற்ற காலம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஐடி செக்டாரில் ஒர்க் பண்ணுறவங்க, அது ஆண்களாக இருக்கும்போது பெண்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கிறது ரொம்ப நல்லது. எது வேணாலும் யாருக்கு வேணாலும் பிரச்சனைகள் வரலாம், வராமல் போகலாம். சிந்தனைகளில் ரொம்ப ஜாக்கிரதை இருக்க வேண்டும். மிகப்பெரிய உச்சாணியை தொடக்கூடிய நாட்களாக இந்த நாட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இப்போது இருக்கிறது. துலாம் ராசிக்காரங்களுக்கு வெற்றிகளை அதிகப்படுத்த மிகப்பெரிய வெற்றியை அட பண்ணி கொடுக்கறதுக்கு வ வழிகள் நிறையா தெரியும். பிரகாசமான விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக உங்களுக்கு வரும். துலாம் ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக மகாலட்சுமி வழிபாடு வெற்றிகளை அதிகப்படுத்தும். விருச்சிக ராசிக்கு போட்டி பொறாமல் அதிகரிக்கும். சொன்ன சொல் ஒன்று, செயல் ஒன்று அப்படின்னு ஏற்படும். செவ்வாயோட அனுகிரகம் உங்களுக்கு இருக்கணும். வீடு வாசல் கட்டுவீங்க, மனை வீடு இது சொந்தமாகும். நிறைய மாற்றங்களை ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்குது. நிறைய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்குது. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு சில வழிபாடுகள் மூலியமாக சரிபடக்கூடிய திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது ரொம்ப நல்லது. ஒரு ஆண்டர்பனராக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி நாளாக இன்றைக்கி இருக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் போட்டி போடாமல் இருக்கும். அதன் மூலியமாக வெற்றியும் கொடுக்கும்.
நீட் எக்ஸாம் ஏதாவது ட்ரை பண்ணிட்டுருக்கிறீங்க அப்படின்னா நிறைய நீட் எக்ஸாமுக்கு நான் கோச்சிங்கை நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சில பேர் டாக்டர் ஆகக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்க குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியமானது. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்ல ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கண்டிப்பாக கொடுத்தே தீரும். கடவுள் புண்ணியத்தில் நிறைய ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய நல்ல விஷயமாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டு. விருச்சிகம் பார்த்தீங்க அப்படின்னா நன்மைகள் அதிக அளவில் நடக்கக்கூடியதாகவும், நன்மைகள் அதிக அளவில் நடக்கிறதுனால சந்தோஷங்கள் நிறைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு பிராப்தமாக இருக்குது. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்ல ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். நன்றி. தனுசு ராசிக்காரங்க பாராட்டு, புகழ், பெருமை அப்படிங்க கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏற்றங்களும் மாற்றங்களும் தெரியக்கூடிய நாளாக இருக்குது. முயற்சிகள் யாவும் வெற்றி பெறக்கூடியதாக இருக்குது. செல்வ நிலை உயரக்கூடியதாக இருக்குது. முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. தனுசு ராசிக்காரங்களை போராட்டம் நீராட்டமாக ஆகக்கூடியதாக இருக்குது. மிகப்பெரிய பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வருவீங்க. தனுசு ராசிக்காரங்க முழு முயற்சியோடு எடுக்கக்கூடிய அனைத்து காரியங்களும் அடுத்தவங்க வியப்பு தரக்கூடியதாகவும் கண்டிப்பாக இருக்கும். தனுசு ராசி பொதுவாகவே ஒரு டார்கெட் அச்சீவர் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஆண்டர்பனராக இருக்கீங்கன்னா நல்ல ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்னைக்கு இருக்கும். நிறைய பிஸியாக இருப்பீங்க. நிறைய பிரச்சனைகளை சார்ட் அவுட் பண்ணுவீங்க. இன்றைக்கி ரிஸ்டோர் பண்ணுவீங்க, ரிசால்வ் பண்ணி கொண்டு போவீங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு முக்கிய முடிவுகளால் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல தெளிவான போக்கு இருக்கு. வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக குரு வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க, நல்லது நடக்கும். மகர ராசிக்காரங்க பரிவு, கஷ்ட நஷ்டங்களை புரிஞ்சு ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். உங்களுடைய உற்றார் உறவினர் வருகை இன்னைக்கு இருக்கும். சில பேரோட வருகையினால் வெற்றிகளை கிடைக்கும். மாற்றங்களை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். சங்கடங்களை இருந்து நிவர்த்தி பெறக்கூடியதாக இருக்கும். மகர ராசிக்காரங்களுக்கும் முன்ஜென்ம பகை மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் நாளில் மாறும். இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை கொடுக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். வெளிநாடு செல்ல வேண்டிய கூடிய சூழ்நிலை வந்தால் நீங்கள் கிளம்பி போயிட்டே இருக்கலாம், நல்லது நடக்கும். இனிமேல் மகர ராசிக்காரங்களுக்கு ஏற்றம் மிகுந்த நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக உருவாகும். பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆகும். திருமண யோகம் கைகூடி வரும். காதல் கைகூடும். எல்லாமே நல்ல விஷயமா பிராப்தமாக அமையும். மகர ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக சுந்தரேஸ்வரர் அப்படிங்கிறவரை வழிபடும், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபடுறது ரொம்ப நல்லது. கும்பராசிக்காரங்க தெளிவான மனநிலையில ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில் தெளிவான முடிவெடுப்பீங்க. ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். முக்கிய முயற்சிகள் எடுக்கக்கூடியதாக இருக்கும். வழிபாடுகளாக பெண் தெய்வ வழிபாடு பண்ணலாம். கும்பராசிக்காரங்களும் இனிமேட்டு நிறைய விஷயங்கள் மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. புது முயற்சிகளை எடுப்பீங்க.
ப்ராப்ளம் எல்லாம் சரியாகும். இஷ்யூஸ் எல்லாம் ரெசால்வ் ஆகி கூட கும்பராசிக்காரங்களுக்கு ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுக்கும். கும்பத்துக்கு நிறைய முழு முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றிகள் அதிகரிக்கும். சிறப்பான வாழ்க்கை உண்டாகும். கும்பராசிக்காரங்களுக்கு ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். விஷயங்களெல்லாம் தெளிவாக முடிவெடுக்கக்கூடியதாக இருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு முழு முயற்சியினால் வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக கும்பராசிக்காரங்களுக்கு உண்டு. வழிபாடாக சனி பகவானை வழிபடுறது ரொம்ப நல்லது. புதன்கிழமை பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுறதும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசிக்காரங்க அன்பு மிகுதியாகும், பண்புக்கு தரக்கூடியதாக இருக்கும். மிகப்பெரிய ஒரு வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏற்றங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். விஷயங்களை மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பவர்ஃபுல்லான நாளாக இன்னைக்கு இருக்கும். முயற்சிகள் யாவும் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். அனைத்து துறையிலுமே மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாக, ஏற்றங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். முக்கிய முயற்சிகளில் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். சங்கடங்களை தீர்க்க பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயங்களை வழிபடுறது ரொம்ப ஏற்றங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. பியூரான ஒரு விஷயங்களை நீங்கள் பண்ணுவீங்க. உங்களை என்டர்டெயின் பண்ணுறக்கூடிய ஆளுங்களாக இருப்பாங்க. சந்தோஷம் மிகுதியாகும். மீன ராசிக்காரங்களும் கொஞ்சம் உஷாராகவும் இருங்க. ஏழரை நாட்டில் ஜென்ம சனி வருது. பயந்துக்க வேண்டாம். ஆனாலும் தினமும் வழிபாடு பண்ணுங்க. அது உங்களுக்கு பாசிட்டிவிட்டியை கொடுக்கும். அனைத்து ஐஸ்வர்யங்களும் அனைத்து ராசிக்காரங்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன்.